Black and white நேயர்களுக்கு வணக்கம். Black and White சேனலின் தலைமை ஆசிரியர் kubendiran அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்திற்கான கொடியை Vijay அறிமுகம் செய்திருக்கிறார் இன்று. பிப்ரவரி மாதம் கட்சி பதிவு, அது லெட்டர் ஹெட்டில் அந்த தகவல் வெளியே வந்துச்சு, அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருந்தாங்க. இன்னைக்கு கொடி அறிமுகம் நடத்திருக்கிறாங்க. ஆனால் கொடி அறிமுகத்தில் கொடியை பற்றியான தகவல், எதுக்காக இப்படி ஒரு டிசைன், எதற்காக இந்த வண்ணங்கள் அப்படின்லாம் சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் திரைப்பட ட்ரெய்லர் மாதிரியே ஒரு சஸ்பென்ஸ் வச்சு மாநாடு தேதி என்னைக்கு நான் சொல்கிறேன், அந்த மாநாடு நடத்த போகிற இதை நீங்கள் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறீங்க, அதில் இந்த கொடியோடைய தகவல் என்ன, கட்சியோட கொள்கை என்ன அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு பெரிய சஸ்பென்ஸை கிரியேட் பண்ணியிருக்காரு. ஏன்னா மீடியா இதை குறித்து டெய்லி பேசும், அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு அட்வான்டேஜாக பார்க்குறாரா, இல்லை கட்சி தொண்டர்கள் இந்த சஸ்பென்ஸில் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக மெயின்டைன் பண்ணுறாரா?
தமிழ்நாட்டில் ஒரு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பல நடிகர்கள் கட்சி தொடங்கியிருக்கிறார்கள். அதிமுக திமுக தவிர்த்து சொல்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்தார், பாக்யராஜ் வந்தார், சிவாஜி வந்தார், சரத்குமார் வந்தார், நிறைய பேர் வந்திருக்கிறார். அந்த வரிசையில் டி ராஜேந்திரன் இணைந்திருந்தார். இவர்களெல்லாம் மீறி ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு Vijay வந்திருக்கிறார். விஜய்க்கு வாழ்த்துக்கள். அவர் கட்சி தொடங்கியிருக்கிறார். இதுவரை நமக்காக உழைத்தோம், நீ தமிழ்நாடு நலனுக்காக தமிழ்நாடு மக்களுக்காக உழைக்கப் போகிறோம் அறிவிச்சிருக்கார். அதற்கும் சேர்த்து வாழ்த்துக்கள். அவருடைய அரசியல் வருகையை நாம் வந்து எதிர்க்கலை, வரவேற்கிறோம். ஆனால் இன்னும் வந்து தமிழ்நாடு அரசியல் என்ன என்பதை எள் முனை அளவு கூட Vijay வந்து உணரலை. இன்னும் வந்து சினிமா ஸ்கிரிப்ட் எப்படி எழுதி கொடுத்த மாதிரி டைலாக் பேசுவது, எழுதி கொடுத்த மாதிரி திரைக்கதை வசனத்தை அது ப்ரெசென்ட் பண்ணுவது, இதை தவிர Vijay ஏதாவது செஞ்சிருக்காரா? நீங்கள் கூட கேள்வியில் கேட்டீங்க. பிப்ரவரி மாதம் கட்சி பதிவு பண்ணி அதை வந்து லெட்டர் பேடில் அறிவித்தார். ஒரு ப்ரெஸ் மீட் கூட்டி அதில் அறிவிக்கணும்னு நம்ம கேட்டோம். அதான் நான் சொன்னோம், பல இடத்துல சொல்லியிருக்கேன்.
ஆமாம்,
ஒரு கட்சி நீங்கள் வந்து தொடங்குறீங்க, நான் இப்படி வந்து கட்சி தொடங்குறேன், பத்திரிகையாளர்கள் என்னை கேள்வி கேளுங்கள், எதுக்காக இந்த கட்சி? இப்போ இருக்கிற கட்சியெல்லாம் வந்து தேவையில்லாத கட்சியாக போயிடுச்சா? அவங்க அந்த கட்சிகளை மாற்றாக நான் ஏன் உள்ள தமிழ்நாடு அரசுக்குள்ளே வரப்போகிறேன், என்ன செய்ய போகிறேன், என்ன மாற்றத்தை நிகழ்த்த போகிறேன், இதையெல்லாம் வந்து சொன்னீங்கன்னா உங்கள் மேல் இருக்கிற அந்த அபிமானங்கள் கூடும். மக்கள் மத்தியில் நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்டெம்போவா ஒரு பிளானிங் இல்லாமல் யாரும் எழுதி கொடுத்து பேசாமல் சில தட்டு தடுமாறி தான் வரும். எப்போ எடப்பாடி கூட வந்து kambaramayanam த்தை சேக்கிழார் எழுதுனான்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி அப்படிப்பட்டவர் அல்ல. ஆரம்ப காலத்தில் எல்லாருக்கும் ஒரு தடுமாற்றம் இருக்கும். அந்த தடுமாறத்தை மீறி நீங்கள் வந்து கட்சி வளர்த்து கொண்டது உங்களை வந்து வளர்த்து கொள்வது தான் அரசியல். ஆனால் இவர் திரும்ப வந்து இன்னைக்கு வந்து கொடி அறிமுகப்படுத்திட்டு கொடி வரலாறை நான் பின்னாடி அறிவிக்கிறேங்கிறார். இந்த சினிமா அது இன்டர்வல் சஸ்பென்ஸ்னு போட்டுக்கிறதுக்கு கொடி அறிமுகப்படுத்துறீங்க. கொடியை சொல்லுங்கள். அந்த கொடியை பற்றி நான் சொல்கிறேன். அந்த கொடியில் வந்து இருக்கிற யானை, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய சின்னம். அது இருக்கிற நட்சத்திரம் நடுவில் அந்த வாகை மலருக்கு மேலே இருக்கிற நட்சத்திரம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற ஒரு சிம்பல் நட்சத்திரம். இன்னும் சொல்ல போனால் கம்யூனிஸ்ட் கட்சியில் நட்சத்திரம் இருக்குது, சுத்தி அறிவாள் நட்சத்திரம் அவங்க இருக்கும். அதில் இருக்கிற கொடி கலர் பார்த்தீங்கன்னா சிவப்பு மஞ்சள். மஞ்சள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பெரும்பான்மையான கலர். அடுத்து சிவப்பு வந்து கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கலர். அது இருக்கிற வாகை மலர் வந்து ஒரு இலக்கிய ரீதியான ஒரு பாடலுக்குரிய ஒரு இது. ஒரு வாகை மலர்னா மன்னர்கள் வந்து வாகை மலரை சூடிக்கொண்டார்கள்னா போர் நேரத்தில் வந்து வாகை மலரை சூடிக்கொண்டால் வெற்றி உறுதி. அதை பார்த்து பாடுவார்கள், புலவர்கள் பாடுவார்கள். நீங்கள் வந்து ரெண்டு பக்கம் யானையும் போர் யானையாக நீங்கள் உருவகப்படுத்துறீங்க. எது ஒன்றா வச்சிங்க. அந்த வாகை பாட்டு நான் சொல்லிடுறேன். சூடினான் வாகை சுடர்த்தெறியில் சூடுதலும் பாடினார் வெல்புகழை பல்புலவர் கூடார் உடல்வேல் அழுவந்து ஒளி திகழும் பைம்பூன் அடல்வேந்தன் அட்டார் தரசு. அதாவது ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கிற வெற்றி வேந்தன் ஒரு வாகை மலர் சூடி கொண்டான் என்று ஒரு புலவர் பாடுவதாக இந்த ஒரு பாடல். இது வந்து யார் பாடினார்னா பெரும் புலவர் ஐயனாரி தனார் இயற்றிய பாடல். இதெல்லாம் ஓகே, நான் என்ன சொல்கிறேன், யாரோ எழுதி கொடுத்துருப்பாங்க. இதில் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உடனே சமூக வலைதளங்களில் என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த கொடி வந்து ஸ்பெயின் நாட்டு கொடியை ஒற்று இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கொடியுடைய கலர், அந்த வண்ணம், நடுவில் அந்த சின்னத்தை மட்டும் தூக்கிட்டாங்க, அவ்வளோதான். அந்த சின்னத்தை தூக்கிட்டு அந்த நாட்டினுடைய கொடி சின்னத்தை தூக்கிட்டு நடுவில் வாகை மலர், சிவப்பு மஞ்சள் சிவப்பு, இதை கொஞ்சம் மாற்றிருக்காங்க, அவ்வளோதான். அப்போது கொடி ஒரு நாட்டுடைய கொடியை கடன் வாங்கியிருக்கிறீங்க, அதில் இருக்கிற யானை இன்னொரு கட்சியினுடைய சின்னத்திலிருந்து கடன் வாங்கியிருக்கிறீங்க, அது இருக்கிற வாகை மலர் தமிழ் இலக்கியத்தில் இருக்கிறது, அது மட்டும் உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை வச்சுக்கிறேன். இப்படி மஞ்சள் சிவப்பு எல்லாமே கடன் வாங்கி கொடியை வடிவமைத்துட்டீங்க. எல்லா ஊர்லேருந்தும் கடன் வாங்கியாச்சு, எல்லா கட்சியிலேருந்தும் கடன் வாங்கியாச்சு. சரி, கொடிக்கான விளக்கத்தை சொல்ல வேண்டியதானே, அதில் என்ன சஸ்பென்ஸு? அப்போது ஊரெல்லாம் கடன் வாங்கிட்டு புதுசாக ஒரு சஸ்பென்ஸ், நீங்கள் காத்திருங்கள் நான் மாநாடு போது சொல்கிறேன் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். அப்படி என்ன சஸ்பென்ஸ் வைக்க போகிறீங்க? அப்படி என்ன உங்களுக்கு இதில் சஸ்பென்ஸ் வச்சு என்ன போகிறான்? ஒரு மாதம் கொடியை தூக்கிட்டு ஊர்லலாம் கேலி பண்ணுவான், வாயாயோ உங்கள் ஆளுக்கு கொடி பற்றின விவரம் கூட சொல்லலை, என்னன்னு சொல்லியான்னு கேட்டால் அவன் பே பேன் முழிப்பான் கட்சிக்காரன், எங்கள் தலைவர் சொல்லுவார்னு.
சார், நீ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ஆனால் மீடியா நம்ம சும்மா இருக்க போகிறதில்ல.
என்னன்னா ம்
இப்போ இன்னையிலேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு சாயந்தரம் விவாதத்துலேருந்து தொடங்கிடும். கட்சி கொடிக்கு என்ன கலர், வண்ணம், அதுக்கான எண்ணம் என்ன அப்படின்றதெல்லாம் நம்மளால சொல்ல இருப்பாங்க. இப்போ அதெல்லாம் சேர்த்து நம்ம Vijay கட்சி காலங்க சொல்ல மாட்டாங்களா அதெல்லாம்?
அதுதான் இப்போ மீடியாக்கள் ஒன்று சொல்லுவாங்க, அங்கே இருக்கிற பங்கேற்கிற பெரிய அரசியல் பிரமுகர்கள் ஒன்று சொல்லுவாங்க, பத்திரிகையாளர் சொல்லுவாங்க.
ஆ
பொது நோக்கர்கள், அரசியலை பார்வையாளர்களாக இருக்கிறவங்க கருத்து சொல்லுவாங்க. இப்போ இந்த ஒரு மூணு நாளைக்கு இந்த கொடியை பற்றின பல்வேறு விவரங்கள் திரளும். அதை திரட்டிய தகவல்களை எடுத்துன்னு கொண்டு போய் அந்த ஐடி விங்கு கொடுக்கும் அவர்கிட்ட. இதை பார்த்துட்டு இதில் சூஸ் பண்ணுவார். இதுவும் கடன். எப்படி கொடி கடன், யானை கடன், கலர் கடன், எல்லா கடன் மாதிரியும் இந்த கருத்தையும் கடன் வாங்கி இவர் ஒரு வரலாற்றை தயாரித்து அன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி விக்கிரவாண்டியில் சொல்வாரா? நான் கேட்குறேன். ரெண்டாவது, ஒரு கொடி அறிமுகம் போது நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறீங்க. அங்கே பக்கத்தில் உங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலராக பாண்டிச்சேரி ஆனந்த் இருக்கார். அவரை பக்கத்தில் நிற்க வைக்கல. இன்னொருத்தர் கண்ணாடி போட்டு ஒருத்தர் இருக்கார், பக்கத்தில் நிற்கிறார், கொடி ஏற்றின பிறகு. அவர் யார்? அவர் அறிமுகம். அவர் எங்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர், இவர் பொதுச் செயலாளர், இவங்களாம் இருக்கிறாங்க. இந்த கொடி இப்படி பிடிச்சி, அப்போது சினிமா மாதிரி தான் நான் ஒன் மேன் ஷோ, நான் ஒன் மேன் ஆர்மி, நான் தான் ஹீரோ. இங்கே மற்றவங்கெல்லாம் வந்து இரண்டாம் கட்ட இடத்தில் கூட இருக்கக்கூட தகுதியற்றவர்கள்னு தான் நீங்கள் காட்டுறீங்க. அதாவது ஒரு கட்சி வளர வேண்டும் என்றால் உங்களுக்கு வந்து mgr அப்படியே கட்சியை டிரான்ஸ்ஃபர் பண்ணாருன்னா சாதாரண விஷயம் இல்லை. அவர் பத்து பதினைந்து ஆண்டு காலம் அரசியல் இருந்தார். mgr மன்றம் நடத்தினார்னா சாதாரண மன்றம் அல்ல. திமுக கொள்கையில் உள்வாங்கிய நபர்கள் அவங்களாம். அப்படியே வந்து mgr மன்றம் வந்து கட்சியாக மாறிச்சுன்னா அந்த சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்கள்.
இல்லை, அவரை நம்ம வந்து நடிகர் கட்சி மாறினார்னு சொல்ல முடியாது. கட்சியில் இருந்துக்கிட்டு தான் நடிகராக இருந்தார் அவர்.
ஆமாம், நடிகராக இருந்தார். ரெண்டாவது, அந்த இயக்கம் வந்து உருப்பெற்ற போது தாங்கி நிற்பதற்கு கூட யாரெல்லாம் இருந்தாங்க? K A Krishnasamy, S T Somasundaram, இப்படி அந்த திமுகவில் கோலோச்சிவர்கள் அங்கே கூட இருந்தாங்க, வழி நடத்தினார்கள். இன்னும் சொல்ல போனால் திமுக இருந்து கொண்டே அவர் வெளியிலிருந்து வழி நடத்தினாங்க. அப்புறம் கட்சி மாறினா எல்லாரும் கட்சி மாறிட்டாங்க, மேக்சிமம் திமுக இருந்தவங்க தான். அப்போது அந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கட்சி வலுப்படுத்துவார்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தேமுதிகலேயே பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒருத்தர் ஐடியாலஜிஸ்ட் உள்ளே இருந்தார். ஓரளவுக்கு விவரங்கள் தெரிந்தவர், அத்தனை ரகசியங்கள் அத்தனை அரசியல்களும் கற்று தேர்ந்தவர் பண்ருட்டி ராமச்சந்திரன். அவர் வந்து உண்மையிலே வழி நடத்தினார், பொய் சொல்ல மாட்டார். பல்வேறு விஷயங்களை பண்ருட்டி ராமச்சந்திரன் கேட்பார்.
கேட்பார். விஜயகாந்தும் அவர் பக்கத்தில் நிற்க வச்சுட்டு தானே இருந்தார் எல்லா மேடையிலையும்.
ஆமாம், பக்கத்தில் நீங்கள் அந்த மாதிரி கூட இல்லாமல் நீங்கள் வந்து கட்சி நடத்தீங்கன்னா என்ன கதி? கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நீங்கள் இதுவரைக்கும் நடத்துனதில்லை.
இன்னைக்கு எதிர்பார்த்தாங்க பத்திரிகையாளர்கள் பேசுவார், ஒரு ப்ரெஸ் மீட் இருக்கும், அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கேள்வி கேட்டு பதில் சொல்லணும் இல்லாமல் கூட அவரே முன்னிலை நின்று பேசுவார் அப்படின்றத எதிர்பார்த்தாங்க.
நீங்கள் ஆமாம், நீங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது பத்திரிகையாளர் சந்திக்கலை, கொடி அறிமுகம் செய்யும் போது பத்திரிகையாளர் சந்திக்கலை.
ஆமாம்,
அப்போது நான் என்ன கேட்குறேன், நீங்கள் சொல்வதெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டை எழுதி வைத்து விட்டு படிக்கிறீங்க, உறுதிமொழி எடுக்கிறீங்க. இறையாண்மையை காப்பாற்றுவோம், மொழிப்போர் தியாகிகளை காப்பாற்றுவோம், அதன் வழி நடப்போம், எல்லாம் உண்மை. எல்லாமே இந்த கழகம் என்பது முதல் கொண்டு நீங்கள் அதிமுக, திமுக, திராவிடர் கழகம், இதிலிருந்து கடன் வாங்கிய ஒரு பெயர் கழகம், தமிழக வெற்றி கழகம். என்ன பிரயோஜனம்? ஒரு பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விகளுக்கு நீங்கள் சொல்வதற்கு பதிலே இல்லையா? இல்லை நீங்கள் தயார்படுத்திக்க மாட்டீங்களா? சினிமாவில் இன்னொரு விஷயம் ஒன்று ஞாபகம் வருது. கழுகு காக்கா கதையை ரஜினி வந்து ஜெயிலர் படத்தில் சொன்னார். என்ன சொன்னார்?
அவர் வந்து நான் தான் சூப்பர் star, இந்த பட்டத்திற்கு யாரும் அடித்து கொள்ளக்கூடாது, என்னை வந்து மீறி யாருமே இல்லைன்னு அவர் தான் கழுகு ஒரு பெரிய காட்டில் வந்து என்னை மீறி பறப்பதற்கு ஆளே இல்லைன்னு ரஜினி ஒன்று சொன்னார். அதுக்கு இவர் லியோ படத்தில் ஒரு கதை சொன்னார். காட்டில் கழுகு இருக்கும் காக்கா இருக்கும்னு ஒரு நக்கல் பண்ணார். ஒரு தமிழ்நாடுல வந்து சூப்பர் star பட்டம் அவருக்கு மட்டும் சொந்தமானதல்ல, எனக்கு அதில் வந்து பங்கு இருக்குன்ற மாதிரி இவரும் வந்து எரியிற நெருப்பில் எண்ணெய் எடுத்து ஊற்றுனார். நீங்கள் அப்போ என்ன ஸ்கிரிப்ட், அங்கே ரஜினி என்ன பேசினார், ரஜினிக்கு என்ன பதில் பேசணும், அது ஒரு ஸ்கிரிப்ட். நீங்கள் கட்சி என்ன தொடங்கணும், அதில் என்ன கொடி வரலாறு, யாருன்னா நீங்கள் இது கூட ஸ்கிரிப்ட் கொடுத்துருப்பாங்க,
இது இது நீங்கள் ஸ்கிரிப்ட் சொல்கிறீங்க. இன்னொன்று எதிர்பார்த்தாங்க பத்திரிகையாளர்கள். annamalai வந்து நே இரு தினங்களுக்கு முன்னாடி தான் விஜயை வந்து பகிரங்கமாக வெளிப்படையாகவே அறிவிக்கிறார், கூட்டணிக்கு வாங்க. அந்த கூட்டணி உறவு கூட எப்படின்னா மாமன் மச்சான் உறவு கூட்டணி அப்படின்னு இது ஒரு பெரிய விவாதமாக ஓடிட்டு இருக்குது. விஜயை வந்து கூட்டணிக்கு வாங்கன்னு வெளிப்படையாக யாரும் அறிவிக்கல. seeman ட்ட கேள்வி கூட Vijay கூட நீங்கள் கூட்டணி வைப்பீங்களான்னு கேள்விக்கே அவர் பதில் சொல்கிறார்.
பதில் சொல்றார்.
அப்படிதான் இருக்குதே தவிர யாரும் அனௌன்ஸ் பண்ணல.
அதாவது என்னன்னா, இப்போ கொடியை பற்றின நீங்கள் விஷயங்கள் கேட்கும்போது இந்த கேள்வி கண்டிப்பாக வரும். உங்களை annamalai கூட்டணிக்கு அழைத்திருக்கிறாரே, உங்களுடைய பதில் என்னன்னு வரும். சொல்ல தெரியாது விஜய்க்கு, பதில் சொல்ல தெரியாது. தெரிஞ்சாதான் பதில் சொல்லியிருப்பாரு. நான் என்ன கேட்குறேன், யாரோ நிருபர்கள் கேள்வி கேட்கிறாரு, annamalai பதில் சொன்னார். வந்து திமுக அதிமுக பங்காளிகள், ஆனால் பங்காளிகளுடன் கூட்டணி கிடையாது, மாமன் மச்சான் கூட்டணி ஏற்படுத்துவோம், Vijay எங்களுடைய மச்சான்ற தொனியில் Vijay கூட்டணிக்கு வந்தால் வரவேற்போம்னு சொன்னார். கண்டிப்பாக இந்த கேள்வி நீ கண்டிப்பாக கேட்கப்பட்டிருக்கும். எப்படி annamalai உங்களை அழைத்தாரே, உங்கள் பதில் என்ன? சொல்ல தெரியாது. இந்த இன்னைக்கு உறுதிமொழி எடுத்தது பாருங்க, எல்லாமே வந்து திமுக அதிமுக இருக்கிற கொள்கையுடைய இன்னொரு வடிவம் தான் அது. இறையாண்மை காப்பாற்றுவது என்பது, தேசியத்தை நான் விட்டு தர மாட்டேன் என்பது. இதை தவிர நீங்கள் annamalai க்கு பதில் சொல்வதில் ஆரம்பித்து கட்சி கொடியை பற்றி விவரிப்பதிலிருந்து எதற்குமே ஒரு தயார் நிலையில் Vijay இல்லை. என்னன்னா கேள்வி கேட்டால் தடுமாற்றம் வரும், தப்பே கிடையாது. நீங்கள் தடுமாறாத அரசியல்வாதி யாருமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் களத்தில் பல வெற்றிகளை தோல்விகளை கண்ட kalaignar கேள்விகளுக்கு தடுமாறி இருக்கிறார், jayalalitha தடுமாறி இருக்கிறார். இன்னும் பத்திரிகையாளர்களே பத்து வருஷத்துக்கு மேல மோடி சந்திக்காம இருக்கார், அப்படி இருக்காங்க. நானே கேட்கிறேன், குறைந்தபட்சம் உடனே உடனே என்ன சொல்லுவாங்க, பத்திரிகையாளர்களை சந்திச்சாதான் உங்களுக்குலாம் அறிப்பு தீர்மானம் உடனே எழுதுவாங்க. பின்ன பின்னூட்டம் எப்படி வரும்னா, எங்கள் தலைவர் சந்திக்க மாட்டாரியா, உனக்கு என்னையா போச்சு, நீ கேட்குற கேள்வி பதில் சொல்லணுமா, போயாம்பா. அப்படி அல்ல, உங்களை அரசியலில் செதுக்குவது பத்திரிகையாளர்கள். கேள்வி மூலமாக உங்களை கேள்வி கேட்கும் போது உங்களுக்கு பல எண்ண ஓட்டங்கள் வெளிப்படும், பல கருத்துக்கள் சிந்தனைகள் உருப்பெறும். அதை நீங்கள் வலிமையாக சொல்வதற்கும் அல்லது சிந்திப்பதற்கும் ஒரு வாய்ப்பு தான் பத்திரிகையாளர் சந்திப்பு. பலர் பல விதமாக கேள்வி கேட்பார்கள், ஜோக்கா கூட கேள்வி கேட்பான், மட்ட ரகமாக கேள்வி கேட்பான். ஆனால் அதில் ரெண்டு கேள்வி நியாயபூர்வமாக உங்களுக்கு வந்தால், அப்படி தெரிந்தால் அது உங்களுடைய சிந்தனையை வலிமை பெற செய்யும். குறைந்தபட்சம் இந்த ரெண்டு மூணு நாளில் அவர் அடுத்து விக்கிரவாண்டியில் மாநாடு பற்றியும் இந்த கட்சி கொடி பற்றியும் annamalai அழைத்ததை பற்றியும் பத்திரிகையாளர் மத்தியில் பேசினால்தான் குறைந்தபட்ச ஒரு கவுன்சிலர் அளவுக்காவது அரசியல்வாதியாக அவர் வெளிப்பட முடிவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
நன்றி.
நன்றி.